வருவாவ, என்ன வேணும்னு கேட்டா?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பா. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆ வாங்க சார், வாங்க. என்ன வேணும்?
200 ரூபாய்க்கு காய்கறி வேணும்.
ஓ சாரி சார்.
பின்ன என்னய்யா, காரு கடையில் கார் வாங்க தானே வருவாவ, என்ன வேணும்னு கேட்டா?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
சார் ஒன்றும் கோச்சிக்காம நம்ம பேசுவோமா?
எந்த கார் வேணும்னு கேட்கணும், அது என்ன என்ன வேணும்?
ஓ சாரி சார், மன்னிச்சுக்கோங்க. நம்ம என்ன கார் சார் பார்க்கலாம்? எந்த மாதிரி பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்க?
பட்ஜெட் அப்படியா? அது எவ்வளோவா இருந்தால் என்ன, காசு தானே, வாங்கிடலாம். நீ காரை பற்றி சொல்லு.
இன்னைக்கு ஒரு புட்டி.
சார் நான் வாங்க சார், இந்த காரை பாருங்கள். இந்த காரு இப்போ புதுசாக இறங்குனது தான். இதோட டோட்டல் அமௌண்ட் ஆன்ரோடு வரும்போது 12 லட்சம் வந்துடுது.
ஆஹா.
ஸோ எப்படி சார் அந்த காரை எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்க, நான் இதை பற்றி அடுத்து உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓ, பிடிச்சாதான் சொல்லுவீலோ, இல்லாமல் சொல்ல மாட்டீங்களோ? சரி, இதை பற்றி சொல்லும்.
சார் இந்த வண்டியை பற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல் பவர் பிரேக் தான் சார். அதே மாதிரி பவர் ஸ்டீரிங் இருக்குது. உங்களுக்கு ஸ்டீரிங் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அப்புறம் சீட் பெல்ட் இருக்குது, நல்லா குவாலிட்டியான சீட் பெல்ட்டு. அப்புறம் ஏர் பேக் வரும். ஸோ இது வந்து மொத்தத்தில் சேஃப்டிக்காண்டி நாங்கள் உருவாக்கியிருக்கோம் சார். ஏர் பேக் வந்து லைட்டாக தட்டினாலே நமக்கு புஃப்னு வந்துடும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டு. இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தருவீங்களா எப்படி? அந்த முன்னால் இருக்குமே பம்பர் பெருசாக, நம்ம யாராவது இடிச்சாங்கன்னா நம்ம கொஞ்சம் வண்டி தாக்கு பிடிக்கணும்ல.
இல்லை சார், இல்லை, அதெல்லாம் இதில் வராது.
எது இல்லையா? யோ, 2 லட்சத்துக்கு பைக் வாங்கினாலே பம்பர் இருக்குதையா, 12 லட்ச ரூபா தரேன்யா, இதுக்கு தான் தரமாட்டேன்ற?
சார். அந்த மாதிரி தான் நம்ம வச்சாச்சுன்னா உங்கள் ஏர் பேக் வந்து ரிலீஸ் ஆகாது சார் காரில். ஸோ நம்ம உயிருக்கே வந்து பாதிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
அப்படியா? ஆமாம், அந்த ஏர் பேக் எதுக்கு, அதை ஃபஸ்ட்டு சொல்லு.
அது சார், இப்போ நீங்கள் ரோட்டில் போயிட்டே இருக்கிறீங்க, ஆப்போசிட்டில் ஒரு கார் வருது. அவன் நேரம் போகாமல் ஜாலியாக பாட்டு பாடிட்டு அவன் காரில் வந்து சொயின்னு வந்து வந்து விட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, டம்னு. அப்போ வந்து இடிக்கும்போது இந்த ஏர் பேக் வெளியே வந்து உங்கள் மூஞ்சி வந்து ஸ்டியரிங்கில் அடிக்காமல் தாக்கு பிடிச்சுங்க சார். அப்போ அது மூலமாக உங்கள் தலையில் எதுவும் அடிபடாமல் உங்கள் உயிர் காப்பாற்றப்படும் சார்.
அப்போ சீட் பெல்ட் எதுக்கு வச்சிருக்கா நீ?
அதுவா சார், அது எதுக்குன்னா சொன்னீங்களா சார், அதே தான் சார். நீங்கள் நேராக போயிட்டு இருக்கீங்க, உங்கள் ஆப்போசிட்டில் ஒரு கார் வருது, அவன் நேரம் போகாமல் பாட்டை பாடிட்டே வந்து உங்கள் வண்டியில் ஒரே மோது. அப்படி மோதிட்டானா நீங்கள் அப்படி ஃப்ரண்டில் போய் ஸ்டியரிங் இடிச்சிடக்கூடாது இல்லை சார். அதுக்கு தான் சார் சீட் பெல்ட்டு. அது வந்து இப்படி சாப்பில் அப்படி நம்ம சடனாக இருக்கும்போது ஒரு சாக்கு ஏற்படும் தான் சார். அந்த மாதிரி சடனாக இருக்கும்போது அது வந்து லாக் ஆகி உங்களை ஃப்ரெண்டில் போடாமல் பார்த்துருந்தோம் சார்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அப்போ எதுக்குடா ஏர் பேக்கு? நான் தான் வண்டிக்கு ஃப்ரண்டில் பம்பர் வச்சுட்டு போவேனே, வண்டியும் சேஃபு தானே?
அப்படி இல்லை சார். சீட் பெல்ட் ஒரு வேளை உங்களுக்கு திடீர்னு ஒர்க் ஆகலைன்னா உங்களை ஏர் பேக் காப்பாற்றிடும் சார். அதுக்காண்டி தான் சார்.
அதாவது இப்போ நீ என்ன சொல்ல வரேன்னா, உன் வண்டியில் இருக்கிற ஏர் பேக்கும் சரி சீட் பெல்ட்டும் சரி, எப்போவாவது ஏதாவது ஒன்று நாசாயிரும், அதுக்கு இன்னொன்று ஒன்று ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிற.
How do I tell you?
அப்படி ஆகாது சார். நம்ம வந்து ஹை குவாலிட்டியில் இருக்குது சார். எல்லாமே ரேட் கூட ஃபுல்லாக சென்சார் தான் சார். நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் அதை சொன்னேனே தவிர நம்ம வந்து அப்படி குவாலிட்டி ஆகாது சார். ஆச்சுன்னா நம்ம 1 இயர் கேரண்டி கொடுக்குறோம். நம்ம அதை வச்சு க்ளைம் பண்ணிக்கலாம்.
ஏது நீ சொன்ன மாதிரி நான் வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது ஆப்போசிட்டில் ஒருத்தன் நேரம் போகாமல் பாட்டு போட்டுக்கிட்டே வந்து என் வண்டியில் வந்து மோதுவான். இந்த ரெண்டும் வேலை செய்யாமல் நான் செத்து போன பிறகு வந்து இதாக்குவானா? இது நல்லா இருக்குதே.
ஐயோ, அப்படி நான் சொல்லலை சார். பயப்படாதீங்க சார். நம்ம வந்து ஃபுல் சேஃபில் இருக்கு சார். சென்சார் தான் சார். சுற்றி சுற்றி ஆட்டோ பிரேக்குன்னா அப்ளை ஆகி நமக்கு வந்து சேஃப் தான் எல்லாமே பண்ணிக்கிறோம். நீங்கள் அதனால் வண்டியை பற்றி பயப்பட வேண்டாம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
சரி அதெல்லாம் விடு. இந்த பம்பர் வைக்கலன்னா அந்த ஃப்ரண்டில் இருக்க அந்த டப்பா இருக்குல்ல, இது எப்படின்னு தட்டி டேமேஜ் ஆயிரும். லைட்டாக தட்டுனாலே டேமேஜ் ஆயிரும். சரியா? இந்த பார்ட் அப்போ வச்சுக்கிட்டே ஓட்டலாமா, இல்லை உங்கள் சென்சாரில் ஏதாவது பிரச்சனை வந்து திடீர்னு நின்றுமா?
அப்படியெல்லாம் இல்லை சார். ஏதாவது வண்டி அப்படி தட்டிச்சுன்னா டேரெக்டாக கல்லோ இல்லை சின்ன போஸ்ட்டோ கூட நீங்கள் தட்டினா கூட நமக்கு ரேடியேட்டர் வேறு அடிச்சுட்டு போயிடும் சார். அதனால் நீங்கள் மொத்தமாக மாற்றி தான் சார் ஆகணும். நம்ம ஒன்றுமே அதுக்கு பண்ண முடியாது.
என்ன ரேடியேட்டர் வர அடிச்சுட்டு போயிருமா? ஏன் கொஞ்சம் கூடயா தாங்காது? என்ன சொல்கிற நீ? இவ்வளோ வச்சு என்ன பண்ண? வாங்கலாமா வாங்கக்கூடாதா? சரி இதெல்லாம் விடு. அப்படி அது வந்துட்டுனா மொத்தமாக நமக்கு எவ்வளோ ரூபா வரும்?
சார்? அது ரேடியேட்ரு உள்ள இருக்கிற சென்சார் எல்லாம் போயிடும். எப்படியும் பவர் ஸ்டீரிங் மோட்டர் வேறு அடிபட்டும், சேஸ் பெண்டாயிரும். எப்படியும் அது உங்களுக்கு ஒரு 8 லட்சம் கிட்ட வந்துடும் சார் மறுபடியும்.
ஏது 8 லட்சமா? நல்லா இருக்குடா அவங்க பிஸ்னஸ்ஸு.